லோத்துவும் ஆபிரகாமும் ஒன்றா கிளம்புறாங்க. கர்த்தர் வார்த்தையை கேட்டு ஆபிரகாம் போனதை பார்த்துட்டு இவர் பின்னாலே வர்றாரு சகோதரன். ஆனா என்ன பிரச்சனைனா, இவர்கள் ஒருமித்து கூடி இருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாது இருந்ததுன்னு போட்டிருக்கு. ஏன்னா எக்கச்சக்கமான ஆடு மாடு மந்த, பூமி தாங்க முடியலன்னா வெயிட்டை பத்தி பேசல, அங்க தண்ணி பத்தல, புல்லு பத்தல, அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான கால்நடைகள் பெருகிருச்சு. இப்போ ஒவ்வொரு முறை தண்ணி பிடிக்க போகும்போதும் புல்லு எடுக்க போகும்போதும் இந்த லோத்தினுடைய மந்தை மேய்ப்பர், ஆபிரகாமின் மந்தை மேய்ப்பர் ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரே போட்டி, ஒரே சண்டை ஆகி போச்சு, வாக்குவாதம் ஆகி போச்சு, பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. இப்போ உண்மையா பார்த்தா இதுல வந்து மேல்நிலையில இருக்கிறவர் வந்து ஆபிரகாம் தான். ஏன்னா அவர் தான் அழைப்பை பெற்று தேவனுடைய வார்த்தையை கேட்டு அவர் கிளம்பி வந்தவர் அவர் தான். கூட ஒட்டினவன் வந்து இந்த லோத்து. வேற ஒரு மனுஷனா இருந்தா என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, இங்க பாருப்பா, கர்த்தர் என்னதான் அழைச்சாரு, நான் தான் வந்தேன், நீ கூட வந்து ஒட்டின, இப்ப நமக்கு பூமியெல்லாம் தாங்க மாட்டேங்குது, நீ தயவு செய்து வேற வழியை பார்த்துட்டு நீ போ, எனக்கு தொந்தரவா இருக்காத, சும்மா சும்மா உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் வந்துட்டே இருக்கு, நீ சும்மா சும்மா என் மந்தை மேய்ப்பரோடலாம் நீ சண்டை போடுறேன்னு எங்க ஊழியக்காரங்க எனக்கு கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நீ கிளம்பி போ அப்படின்னு எந்த மனுஷனா இருந்தாலும் விரட்டுவான். இனிமேலாம் உன்னை நான் காப்பாற்ற முடியாது, உன் ஆட்டுக்கெல்லாம் உனக்கெல்லாம் நான் தண்ணி கொடுத்துட்டு புல்லை கொடுத்துக்கிட்டு சும்மா சும்மா விட்டு கொடுத்துட்டு விட்டு கொடுத்துட்டு இருந்தா முடியாது, நீ கிளம்பு அப்படின்னு தான் எந்த மனுஷனும் சொல்லுவான். அதை நியாயம்னு உலகம் சொல்லும் இல்லையா? ஆனா இங்க நடக்கிற கதையே வேற. இங்க லோத்தின் மந்தை மேய்ப்பருக்கு ஆபிரகாமின் மந்தை மேய்ப்பருக்கு சண்டை வந்துருச்சு, வாக்குவாதம் வந்துருச்சு. ஆபிரகாம் தலையிடுறாரு. எப்படி தலையிட்டார் பாருங்க. அவர் சொல்றாரு, எப்ப அந்த வாக்குவாதம் வேண்டாம்பா. 8ஆம் வசனத்தை சொல்லிட்டு 9ஆம் வசனத்துல சொல்றாரு, இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறது அல்லவா? யாரு? உனக்கு முன்பாக, எனக்கு உனக்கு முன்னால இருக்குல்ல, நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். எப்படின்னா, நீ இடதுபுறம் போனா நான் வலதுபுறம் போறேன், நீ வலதுபுறம் போனா நான் இடது. அப்ப என்னன்னா, தன் சகோதரருக்கு முதலிடத்தை கொடுத்தான் பாருங்க. அதாவது பொதுவா அப்பர் ஹேண்ட் இருக்கவங்க, மேல் உங்கன கை உள்ளவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க பாரு, நான் பார்த்தேன், என் கும்பல் பெருசா இருக்கு, நான் வலதுபுறம் போறேன், நீ எங்கனா போ, அந்த பக்கம் அந்த ஏரியா பக்கம் வந்துடாத. இது பொதுவா சொல்றது. இந்த மனுஷனை பாருங்க, நீ இடதுபுறம் போனா நான் வலதுபுறம் போறேன்பா, நீ வலதுபுறம் போனா நான் இடதுபுறம் நான் போகிறேன் அப்படின்னு சொன்னா, 10ஆம் வசனத்தை லோத்து பாருங்க, பயங்கர உஷார் அவர். உடனே என்ன செய்யறாருன்னா, 10ஆம் வசனம் பாருங்க, அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர் வளம் பொருந்தினதாயிருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும். அப்பா இவர் பார்த்துட்டாரு.
இவர் என்ன பண்றாருன்னா, கர்த்தருடைய தோட்டம் போல இருக்கு, நீர்வளம் பொருந்தி இருக்கு. இத பார்த்துட்டு இவர் சொல்றாரு, 11ஆம் வசனம், நல்ல இந்த வசனம் கொஞ்சம் நிதானித்து வாசிங்க. அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு, எல்லாரும் சொல்லுங்க சமபூமி. உனக்கு இருக்கிற பேராசையை பாத்தீங்களா? கிடைச்சதை விடுவேனா போன்ட்டாரு. வலது புறம் போனா நான் இடது புறம் போறேன், நீ இடது புறம் போனா வலது புறம் போனா. கண்ணு அப்படி தூக்கி பார்த்தாராம். ஏறெடுத்து பார்த்தா எது பெஸ்டா இருக்கோ அதுல அண்ணே நான் ஒரு பக்கமா இருந்துக்கிறேன், நீங்க ஒரு பக்கமா இருங்கண்ணே, நம்மளா பிரிச்சு போனா சொன்னா நல்ல செழிப்பான சமபூமி கிடைச்சதுன்ன உடனே மொத்தத்தையும் தனக்குன்னு எடுத்துக்கிட்டாங்க. மொத்தமா எனக்கு தான். ஆபிரகாம்கிட்ட எனக்கு இந்த இடம் பார்த்துருக்கேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க எப்படி கூட வரீங்களா, எப்படி நம்ம எல்லாம் ஒன்னா, அந்த பேச்சே கிடையாது. நல்ல வேலை சொன்ன, ஜாக்பாட் அடிச்சது, மொத்தத்தையும் நானே விழுங்கிட்டு போறேன்னு இந்த தேசம் முழுவதையும் தெரிந்து கொண்டு பிரயாணமா போயிட்டான். எனக்கு இதை படித்து உண்மையாவே இருதயம் ரொம்ப தொடப்பட்டது. இந்த மனுஷன் கண்ணால பார்த்ததையும் சரி, மனுஷன் சொன்னதையும் சரி, கொடுத்ததையும் சரி, கொடுக்காதையும் சரி, அதை பற்றி கவலையே படலைங்க, கவலையே படலை. கர்த்தரை மனப்பூர்வமாக அவன் நம்புனாங்க. 100க்கு 100 அவன் கர்த்தர் மேல் நம்பிக்கை வச்சதுனால தன்னுடைய ஆதாயங்களை கூட விட்டு கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தான். என்னப்பா உன் கண்ணுக்கு ஏதேன் தோட்டம் போல செழிப்பான தேசமா, நீர்வளம் பொருந்தின தேசமா, யோர்தான் பக்கத்துல இருக்க தேசமா, ஒரு தேசத்தை பார்த்து முழுசா எடுத்துக்கிறியா? எடுத்துக்கப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கோ. என்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன், பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும்னு கர்த்தர் என்கிட்ட சொல்லியிருக்காருப்பா. அதனால நீ முழுசு எடுத்துக்கிட்டா கூட கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க போதுமானவர்னு அந்த மனுஷன் அப்படியே விட்டு கொடுத்தான் பாருங்க. எடுத்துக்கோ, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ, டேக் the best, மிச்சம் மீதியை விட்டா கூட பரவாயில்ல, அதுல கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு விட்டு கொடுத்தான். இது எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா கர்த்தர் சொல்லல, நடுவுல வந்து அந்த ஆகார் விஷயத்துல சொன்னார் பாருங்க, அந்த மாதிரி கர்த்தர் எதுவுமே சொல்ல. ஏப்பா பாவம்பா, அவன் கேட்கறான், பாவம் சண்டைலாம் வருதுன்னு கேள்விப்பட்டேன், நீ தயவு செய்து அவனுக்கு என்ன கொடுத்துரு, செழிப்பான தேசத்தை கொடுத்துருப்பா அப்படின்னு கர்த்தர் பேசல. இந்த மனுஷனே தேவன் மேல் தான் வைத்திருந்த நம்பிக்கையினால விட்டு கொடுத்தாங்க, விட்டு கொடுத்தான். இன்னைக்கு நமக்கு எதான பிரச்சனை? விட்டு கொடுப்போமா? விட்டு கொடுப்போம். எப்ப தெரியுமா? எது பஞ்சத்துல அடிபட்டிருக்கோ, எது நமக்கு உதவாதோ, எது நம்ம பார்வையில வழி இல்லையோ, வாசல் இல்லையோ, தெருமுனையில இல்லையோ, எது விலை போகாதோ அதெல்லாம் எடுத்துக்கோ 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 எடுத்துக்கோ, ஒழுங்கா எடுத்துக்கோ. பெஸ்ட்டை நம்ம எடுத்து வச்சிருவோம். சில பேர் வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு துணி எடுத்து கொடுப்பாங்க. திடீர்னு வந்த ஆளுக்கு உள்ள போய் தேடி தடவி இருக்கிறதுல எடுத்து கொடுப்பாங்க. எதை கொடுப்பான் தெரியுமா? ரொம்ப நாளாவே இந்த கலரே எனக்கு பிடிக்கல, ஏன்டா வாங்கி கொடுத்தான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். வந்தான் ஒருத்தன் ஏமாளி, இந்த எடுத்துக்கோ, தாராளமாக கொடுக்குற மாதிரி சிரிச்சுட்டு கொடுத்துடுறது. ஆனால் மனசுல எப்படி இருக்கும்னா, நல்ல வேலைப்பா தொலைஞ்சு இந்த தொல்லை வச்சுக்கோ. We want to give the worst. கர்த்தரை நம்புறவன் என்ன செய்வான் தெரியுமா? பெஸ்ட் எடுத்து கொடுத்துட்டு என்ன கர்த்தர் நடத்துவார் போ, கர்த்தர் நடத்துவார். I can give my best and still trust in the Lord confidently. கர்த்தரை உறுதியா நம்புறேன், என்னோட பெஸ்ட்டை கர்த்தருக்கு கொடுக்குறேன். என் பெஸ்ட்டை வந்து என் சகோதரனுக்கு கொடுக்குறாங்க. பங்கு பிரிக்கும் போது, பாகம் பிரிக்கும் போது பெஸ்ட்டை தனக்கு வச்சுட்டு ஒஸ்ட்டை கொடுக்கல. Take the best. எது சிறப்பா இருக்கோ, செழிப்பான தேசமா இருக்கோ, நீர்வளம் பொருந்தின தேசமா இருக்கோ, ஏதேன் தோட்டம் போல இருக்கோ, எகிப்து தேசம் போல இருக்கோ, எடுத்துக்கோப்பா, முழுசும் எடுத்துக்கோ அப்படின்னா என்ன ஒரு நம்பிக்கை இருந்தா அதை சொல்லியிருப்பாங்க. என்ன ஒரு நம்பிக்கை இருந்தா சொல்லியிருப்பான். இன்னைக்கு நம்ம இருக்கிற கொஞ்சம் நிலம், கொஞ்சம் வீடு, கொஞ்சம் சொத்து, கொஞ்சம் தோட்டம், கொஞ்சம் துறவு, இது மேலேயே நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால விட்டு கொடுக்கிற விட விட்டுட்டு நல்ல வாக்குவாதம் மாத்திரம் இல்ல, அடிதடி சண்டையிலிருந்து கோர்ட் வரைக்கும் போயிடுறோம். அதை எப்படி விடுவேன் நானு? உன்னை விடுவேனா? சொத்தே அழிஞ்சா கூட பரவாயில்ல, உன்னை என்ன பண்ண மாட்டேன், விட மாட்டேன். சில பேருக்கு தெரியும், இந்த பிரச்சனையை வளர விட்டு கேஸுக்குன்னு போனா ஒன்னும் தேராதுன்னு தெரியும். ஆனாலும் எனக்கு 10 பைசா கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நீ நல்லா இருந்துடக்கூடாது, உன் கையில எதுவும் போய் சேர்ந்துடக்கூடாது, அதுக்காக சொத்தே அழிச்சு வேணா போட வேணே தவிர உனக்கு என்ன பண்ண மாட்டேன், கொடுக்க மாட்டேன். கர்த்தரை நம்புறோம் அப்படி செய்ய மாட்டான். எடுத்துக்கோப்பா, உனக்கு என்னப்பா வேணும்? சிறந்தது வேணுமா? எடுத்துக்கோப்பா. Keep the best for yourself. எனக்கு மீதி இருக்கிற மிச்சம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா. ஏன்னா அவனுக்கு என்ன பிலீஃப் இருந்துச்சு தெரியுமா? இந்த மிச்சத்தையும் மிஞ்சும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஆசீர்வதிக்கிறது கண்ணில் பார்த்த தோட்டமும் துறவும் இல்லைங்க, ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர். ஹல்லேலூயா. அப்ப நான் யோசித்தேன், இந்த மனுஷன் வந்து இந்த தோட்டத்தையும் துறவையும் எகிப்து தேசத்தையும் வளமான பூமியையும் இந்த மனுஷன் எல்லாத்தையும் மொத்தத்தையும் வாரிட்டு போகும்போது மிச்சம் இருந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா வனாந்திரம் தான். சொல்லுங்க, என்ன இருந்தது?
ஆனா ஆபிரகாம் ரெடியா இருந்தான். பரவாயில்லப்பா, நீர்வளம் பொருந்தினதெல்லாம் நீ எடுத்துட்டா கூட, மிச்சம் எனக்கு வனாந்திரம் கிடைச்சா கூட கர்த்தர் என் கூட இருப்பார். ஆனா வனாந்திரத்தையும் தேவன் செழிப்பான பூமியாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. அதாங்க கர்த்தரை நம்புறவன். வேண்டான்னு விட்டு போன மிச்சத்தை கூட கர்த்தர் கூட இருந்தா கர்த்தர் வனாந்திரத்துல ஆறுகளை, வனாந்திரத்துல வழிகளை தேவன் உண்டாக்கி செழிக்க செய்ய வல்லவராய் இருக்கிறார். இப்ப பாருங்க, இவன் விட்டு கொடுத்தான். லோத்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பிரிஞ்சு போய் பெஸ்ட் லேண்ட்ல போய் உட்காந்துக்கிட்டாரு போய். 14ஆம் வசனம் இப்ப கர்த்தர் வர்றாரு. ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு, உன் கண்களை ஏறெடுத்து பார், நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். நீ பார்க்கிற இந்த, வாசிங்க, இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றும் இருக்கும்படி கொடுத்து பெருக பண்ணுவேன். இந்த ரெண்டு வசனத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்களேன். லோத்து என்ன பார்த்தாரு பாருங்க. 10ஆம் வசனம் பாருங்க. லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதையும் நீர்வளம் பொருந்திருக்க கண்டான். இவர் ஒரு தேசத்தை பார்த்தார். ஆனா கர்த்தர் சொல்றாரு, ஒன்னெல்லாம் வேணாம், எல்லா பக்கம் சுத்தி பாரு, எல்லா பக்கம் சுத்தி பாரு. சுத்தி பார்த்துட்டு இந்த தேசம் முழுவதையும் நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னாரு. எப்படி கொடுப்பேன்னு சொன்னார்னா, அதுலதான் ரொம்ப முக்கியமான காரியம் இருக்கு பாருங்க. 15 வாசிங்களா, எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாம். 15 16 வாசிங்க. நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுப்பேன். திரும்ப வாசிங்க. நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுப்பேன். லோத்து பார்த்தாருங்க, இருக்கிறத பெஸ்ட் எடுத்துட்டு போயிட்டாரு. அவர் பார்த்த பூமியில தான் போய் குடியேறினாரு சோதோம்ல. ஆனா அவருக்கு தெரியாது, இவர் கட்டின வீடெல்லாம் ஒரு நாள் எரிய போகுது, தான் சந்ததி அங்க வாழ போறது இல்லைன்னு அவருக்கு தெரியல. ஆனா பார்க்கிற வேலையை ஆபிரகாம் கர்த்தர்ட்ட விட்டாரு. நான் பார்க்கல ஆண்டவரே, நீங்க பாருங்கப்பா, எனக்கு எது நீங்க சிறப்பா இருக்குமோ நீங்க கொடுங்க ஆண்டவரே அப்படின்னா கர்த்தர் பார்த்துட்டு சொல்றாரு, நீ பார்ப்பா, இது உனக்கு மாத்திரம் இல்ல, உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுப்பேன். ஆமாங்க, நம்ம கண்ணுல பார்த்துட்டு நாம சுதந்திரிக்கலாம்னு நினைக்கிற காரியங்கள் நம்ம தலைமுறைக்கு போகுமா நமக்கு தெரியாது. நீங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க, அபகரிச்சு திருடி கொள்ளையடிச்சு சண்டை போட்டு வழக்கு போட்டு எல்லாத்தையும் வாரி எடுத்துக்கிட்டு இன்னைக்கு நிறைய பேர் சேர்க்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாது, தாம் பிள்ளை கூட அதை சாப்பிடுவானான்னு தெரியாது.
லோத்து நிலைமை என்னன்னா, இருக்கிறதுலே பெஸ்ட்டை வாரி எடுத்துக்கிட்டாரு, முழுசும் எனக்கு தான் அப்படின்னு எடுத்துட்டு ஓடிட்டாரு. கடைசியில ஒரு நாள் அந்த பட்டணத்தை விட்டு வெறுங்கையா ஓடி வர வேண்டியதா இருந்தது. திரும்பி பார்த்த மனைவி கூட உப்பு தூணா மாறிட்டான். பிள்ளைங்க லைஃபை பார்த்தீங்கன்னா பரிதாபம். ஆனா ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் சொல்றாரு, எப்பா நீ இந்த அளவுக்கு ஒரு தாராள மனசோட என்னை மட்டும் நம்பி நீ வந்து இப்படி விட்டு கொடுக்கிற ஒரு இருதயம் உனக்கு இருக்கேப்பா, கவலைப்படாதுப்பா. இந்த தேசம் முழுவதையும் உனக்கு மாத்திரம் இல்லை, உன் சந்ததிக்கே நான் கொடுப்பேன். இன்றைக்கு பாருங்க, இந்த வாக்குத்தத்தம் சொல்லப்பட்டு இந்த வார்த்தை சொல்லப்பட்டு கிட்டத்தட்ட 4000 இயர்ஸ் ஆயிடுச்சு. 4000 வருஷம் ஓடிருச்சு. இன்றைக்கும் அந்த தேசத்தை அந்த நாட்டை விட்டு எடுக்க முடியலங்க. ஆபிரகாமின் சந்ததியை விட்டு எடுக்க முடியல. இந்த உலகத்துல கிட்டத்தட்ட 4000 இயர்ஸா ஒரே இடத்தை தங்கள் நாடுன்னு பிடிச்சு வச்சிருக்கிற ஒரு ஜனக்கூட்டம் உண்டான இஸ்ரவேல் ஜனங்கள் மட்டும்தான். அதான் உண்மை. லோத்துடைய சந்ததி என்னாச்சுன்னே தெரியாது. அந்த சோதோம் கொமோரா பட்டணம் எங்க இருக்குன்னே இப்ப தெரியாது. நிறைய பேர் சொல்றாங்க அது சவக்கடல் கீழே இருக்குன்றாங்க. எரிஞ்சு சாம்பலா போச்சுங்க. ஆனா கர்த்தர் சொன்னாரு பாருங்க, நீ என்ன நம்பி எல்லாத்தையும் விட்டு வந்தல்லப்பா, எல்லாம் விட்டு கொடுத்தல்ல, தாராளமா விட்டு கொடுத்த, நான் உனக்கு சுதந்திரமா இருப்பேன், கவலைப்படாது, உனக்கும் சந்ததிக்கும் நான் அது கொடுப்பேன். இந்த வார்த்தை நீ கேட்டுக்கிட்டு இருக்க யாரோ ஒருத்தருக்கு கர்த்தரா பேசுற ஒரு வார்த்தையா இருக்கும். நீங்க ரொம்ப நொந்து போய் வந்திருக்கலாம், பாஸ்டர் என்னுடையதை எடுத்து அபகரிச்சு என்னை நடுரோட்ல விடுறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க பாஸ்டர், எல்லாத்தையும் என்கிட்ட பிடிங்கிட்டாங்க, பிடுங்கிறதுக்கு பிளான் பண்றாங்க, எனக்கு என்ன செய்யணும்னே தெரியல. நல்லவன் போல நடிச்சு வந்த பிரச்சனையை பயன்படுத்திட்டு எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து வாரி எடுத்துட்டு போகணும்னு திட்டம் பண்ணி வரான். நான் என்ன பாஸ்டர் செய்யறது? உங்களுக்கு சொல்லட்டுமா? கர்த்தரை நீங்க 100% நம்புவீங்களாண்ணா? எனக்கு வேணும்னு பறிச்சுக்கிறான் பாருங்க, எடுத்துக்கப்பா, எடுத்துக்கோ, எதுனா வேணும் எடுத்துக்கோ, எது உனக்கு பெஸ்டா உன் கண்ணுக்கு தெரியுதோ எடுத்துக்கோ. பாஸ்டர் லேண்டை பிரிச்சான் பாஸ்டர், எனக்கு உதவாததை எனக்கு கொடுத்துட்டு நல்ல விலை போறதை அவன் எடுத்துக்கிட்டான் பாஸ்டர். அப்படியா, எடுத்துக்கோ. நீ அந்த லேண்டை தான் நம்புற, இந்த லேண்ட்ல தான் உன் சந்ததியே வாழப்போகுது நம்புறப்பா. நான் லேண்டு மேல நம்பிக்கை வைக்கல, பூமி அனைத்தையும் உடையவராகிய கர்த்தரை நான் நம்புறேன்பா. நானு கர்த்தரை நம்புறேன்பா. என் கையை அவருக்கு நேரா உயர்த்திட்டேன் நானு. கர்த்தர் என்னை என் சந்ததியை ஆசீர்வதிப்பார், என் சந்ததியை வாழ வைப்பார், என் சந்ததியை உயர்த்துவார். நான் நிலத்தெல்லாம் நம்பலப்பா, செழிப்ப நம்பல, கர்த்தரை நம்புறேன், நான் செழிப்பேன், என் சந்ததி ஆசீர்வாதமாய் இருப்பாங்க. கர்த்தர் எனக்கு சுதந்திரத்தை தேவன் தருவார். ஹல்லேலூயா. கர்த்தரை உறுதியா நம்புறவங்க அப்படிதான் இருப்பாங்க, பயப்படவே மாட்டாங்க.
நீங்க ஒருவேளை ரொம்ப நொறுங்கி போய் வந்திருக்கலாம். எல்லாம் இழந்துட்டேன் பாஸ்டர், பறிச்சுட்டானுங்க எல்லாத்தையும், என்னை விட்டு எடுத்துட்டு போயிட்டானுங்க. யாரை நம்புறீங்க நீங்க? அழிஞ்சு போகிற ஆஸ்தி இல்லை, அழியாத சுதந்திரமாகிய தேவனை நம்புங்க. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அல்லேலூயா.